சரி, கவிக்கோண்ணா ஓடோடி வாங்குவோம். நன்றி, வணக்கம். கவிக்கோண்ணா வச்சு தான் பதிவு எடுக்கணும். ஆரம்பமாகின்ற வாசிப்பரும்பு மற்ற முறை இறப்பு நேரம். இன்று 16. வாங்கோ ஆத்மிகா, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பெருமை 171. நான் இன்றைக்கு பழங்களின் தூய தமிழ் பெயர்கள் அதை பற்றி வாசிக்கப் போகின்றேன். குமளிப்பழம் ஆப்பிள், கொடிமுந்திரி திராட்சை, கிச்சிலிப்பழம் ஆரஞ்சு, செந்தாரைப்பழம் அன்னாசி, முன்னாரைப்பழம் பலாப்பழம், செம்புற்றுப்பழம் ஸ்ட்ராபெரி, சேலாப்பழம் செரி, முலாம்பழம் மெலோன், பசலிப்பழம் கிவி, வெண்ணெய்ப்பழம் அவோகா. இது உங்களுக்கு பிடிக்குமா? நன்றி, வணக்கம்.
கெட்டிக்காரன். ஒரு தோடம்பழத்துக்கு என்ன சொன்னவர்?
வணக்கம். நதுபேகமிதன் வாசிப்பரும்பு
என்ன சிவானி மகன்?
தோடம்பழம்.
தோணம்பழத்துக்கு என்னவோ ஒரு பழம் சொன்னா.
இல்லை, தோடம்பழத்துக்கு வேறு சொன்னவர்.
ஓ, சொன்னவர்.
ஓ, வேற ஏதோ பழம் சொன்னா. என்னவோ சில்லி சில்லி பழமோ என்னவோ சொன்னா. விளங்கையில.
மண்டரின் அது சொன்னார் தெரியல. அப்படியண்டா இருக்கலாம்.
தோணம்பழத்துக்கு என்னவோ சில்லி சில்லி என்ன ஒரு பழம் சொன்னா.
இல்லை, இப்போ ஆரஞ்சு சொன்னார்.
ஒரு பேர்.
ஆரஞ்சு இல்லை, தமிழ் இங்கிலீஷில் ஆரஞ்சு சொல்லுங்கோ ஆத்மிகா. அது தமிழில் வந்து தோடம்பழம், மற்ற சின்னதுக்கு தெரியலை. அதையா சொன்னீங்க? பார்த்து
91. இங்க பாருங்க, நான் எழுதினான்.
ஓ,
பா தா இ தி பாத்தி, பா ரா வி பாராவி, பா
பாரதி
என்னது பாகவியா?
பாரதி பாரதி.
தா இம் பாதாம், பா
பாதம்.
பா வா இல் பாவல், பா சி பாசி, பா ரா உம் பா பாலம், பா இல் பால்.
இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நன்றிக்கு சரியாம் செப்பரு சரியான வாசிப்போம். முதலாம் செய்தி, ஆண்ட்ரூ நோஃபோல்க் இன்று 60 வயதில் இறந்தார். Andrew Norfolk died at 60 today. இந்த வாரம் GCSE தொடங்கியது. This week GCSE has started. உங்களுக்கு இந்த சரியா பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் பெயரின் சிறப்பு பற்றி வாசிக்க போறேன். தமிழிலக்கியங்களில் ஔவையார் என்னும் பெயரினை உடையோர் பலர் காணப்பட்டனர். கழக காலத்தில் வாழ்ந்த ஔவையார் பெரும் புகழுக்குரியவர். இவரே ஔவையார் என்று பெரியவர்களாலும் ஔவை பாட்டி என்று சிறுவராலும் அழைக்கப்பட்டவர். இவ்ஔவையார் மீது பிற்காலத்தில் மக்களுக்கிருந்த பெருமதிப்பால் இவருக்குள்ள சிறப்பு கருதி இவருக்குப் பின்வந்த பெண் புலவர்கள் வைத்துக் கொண்டனர். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நன்றிக்கு சரியாக செப்பரு சரியாக வாசிப்போம். முதலாம் செய்தி, மளிகை பொருட்கள் மீதான
நன்றி. ஒரே அரும்புடன் செல்வோம். கவிக்கண்ணா அப்படியே காத்துருங்களா? சரி, வணக்கம். சரியா வைங்கோ, நான் இதை ஒரே அரும்பு முடிச்சுட்டு ஓடியாரேன். நன்றி நன்றி அண்ணா.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இந்திய உயர்வு 167 3. நான் இன்றைக்கு இந்த வாய்ப்பை வச்சு சொல்ல போறேன். இந்த வாய்ப்பை வந்து அம்மா எனக்கு சுட்டு கொடுத்தவா. ரெஸ்டாரண்ட் போனாலுமே நான் வந்து இதை வாங்கி சாப்பிடுறேன்.
நல்ல பெருசு.
இந்த வாய்ப்பை
ஆ.
கண்டிப்பா.
வட்ட வடிவத்தில் உருண்டையா இருக்குது.
கொஞ்சம் பெருசா இருக்கு பந்து மாதிரி.
பெருசு.
இந்த வாய்ப்பை சாப்பிட இனிப்பா இருக்கும். எனக்கும் தம்பிக்கும் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அம்மாவுக்கும் பிடிக்கும். இது உங்களுக்கு பிடிக்குமா? நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.
நல்லா பெருசா இருக்கு தாங்க எங்களுக்கு உண்டு பெருசு வாய்ப்ப.
ஒரு ஆள் கொண்டு காணும்.
நிரபிய கவிதன் உலகம்பு 349.
ஓ
நாளைக்கு இந்த ஓயில் ஸ்ப்ரேயை பற்றி சொல்ல போகிறேன். கீழே கீழே கண்ணாடி இருக்கின்றது. கண்ணாடி உடைஞ்சால்
கொட்டிடும்.
வீட்டினால் உடையும்.
ம்.
ம்.
இது நாங்கள் தோசைக்கு பாவிக்கிறது.
ம்.
இது அம்மா கடையில வாங்கினவா.
ம்.
மேல ரப்பர் மூடி, கீழே கண்ணாடி, மேல நுடையாது, கீழாண்டா நுடையும்.
ம்.
இது நாங்கள் பாவிக்கிறது. இப்படி அமுத்திக்க தேவையான அளவுக்கு வரும் எண்ணெய். இது உங்களுக்கு நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம். நான் வந்து இந்த பாஸ்கெட் வெப் லைனரை பற்றி தான் சொல்ல போகின்றேன். இது வந்து உங்களுக்கு ரொம்ப லைக் வீட்டுக்கு ரொம்ப வடிவா வைக்கிறது இது பாவிக்கப்படும். இது வந்து ஒரு லைனர் வச்சிருக்கு. லைக் ஒரு லைக் நினைக்கிறேன் பேம்பு, நோ, இது தேங்காய் மாதிரி இருக்கு பார்க்க. ஆனால் இன்னும் ஒரு பேம்பு லைனர் மாதிரி வச்சிருக்கு நான் நினைக்கிறேன். அதான் இது வந்து கம்பியால் செஞ்சது. இது வந்து உங்களை லைக் பூக்கள் வைக்க, அதை உங்களை கதவுக்கு மேலே லைக் தொங்க வைக்க தான் பாவிக்கிறது. இது அனம் குருளியாக. இது வந்து நினைக்கிறேன் பவுலால வாங்கினா வந்து அம்மா வாங்கினா வந்து £2 or something, £2.50 நினைக்கிறேன். இது வந்து நாங்கள் வந்து செவ்வரட்டின பூ வைக்க போகிறோம். இதுக்குள்ள உங்களுக்கு இன்னொரு வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் இந்த பிரிங்கிள்ஸ் கிறிஸ்ப் பற்றி சொல்ல போகிறேன். இது வந்து பிரிங்கிள்ஸ் கிறிஸ்ப்.
ம்.
இதில் £1.25 போட்டிருக்கு. இது சவர் க்ரீம் அண்ட் ஆனியன் கிறிஸ்ப் இது இருக்குது. இது வந்து இந்த பிரிங்கிள்ஸ் கிறிஸ்ப் வந்து இது பிரிங்கிள்ஸ் போட்டிருக்கு. இந்த பிரிங்கிள்ஸ் கிறிஸ்ப் வந்து இந்த அம்மாவோட ஃப்ரெண்டு தந்திருக்கு, அது எனக்கு தந்திருக்கு. அப்புறம் இதில் மேலே £1.25 போட்டிருக்கு. இதில் க்ரீன் பேக்ரவுண்ட் வந்திருக்கு. அப்புறம் இது லைட் க்ரீன் அதில் பிக்சர் இருக்குது. அப்புறம் அதில் முஸ்தாஷ் போட்டிருக்கு, இங்கே மாதிரி இருக்குது. அப்புறம் இந்த கிறிஸ்ப் வந்து நிறைய இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கு. Sour cream and onion flavour snack இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டிருக்கு. அப்புறம் இதில் பாப் ஸ்கேன் போட்டிருக்கு. அப்புறம் இந்த பிரிங்கிள்ஸ் கிறிஸ்ப் வந்து நான் இப்போவே எடுத்து சாப்பிட போகிறேன்.
8 தான்.
நன்றி, வணக்கம்.
அளந்து கெட்டிக்காரன்.
ம். என்ன சொல்றது?
வணக்கம், நான் வந்து இந்த சி.
நன்றி, வணக்கம். எண்ணி சாப்பிட்றார். நன்றி. தட்டு தாங்க கேட்டவர்கள்.
வணக்கம் மணி.
ஓ
அனைத்து குட்டிகளுக்கும் வாழ்த்துக்கள். அமிர்தன் இந்த போத்துல போட்டா உடைஞ்சு போகும்னா மேல மூடிய போட்டு கையில முட்டி கொண்டு போத்துல போட்டு பாக்குறது உடையுதோ உடையே.
அதான். உடைய முடியாதுண்டு.
அதான் அதை என்னன்னு எங்களுக்கு தெரியும் உடையுமா உடையாதுண்டு. அப்ப நீங்கள் மூடிய வச்சு கொண்டு போட்டு பாருங்க.
அதாண்டி போட்டு பாருங்க, உடையுதா உடைய இல்லையான்னு பார்ப்போம்.
ஆ.
மிக சிறப்பு, மிக அழகாக பால் பாவன வரிசையில் இரண்டு தரம் பால் வந்த மாதிரி எனக்கு தெரியுது, தெரியல.
பாவண்ணாவா? இல்லை, தாவண்ணா வந்தது. பாவண்ணா
பாவனா வரிசையில வந்தது.
அதான் பால் பால் பானா
பாவன்னா பாவன்னா
இன்றைக்கு தாவண்ணா வந்தது.
பாவனாவா பாவன்னாவா?
தாவண்ணா பா பா தாம் தாதா தாவண்ணா நினைக்கிறேன், தெரியா.
பாவன்னா பாவன்னா
ம்.
பாவன்னா பாவன்னா
தாவண்ணா
பாவனாவா பாட்டு பாவி அதுதானே
பாவன்னா.
நேற்று தான் பாவண்ணா சொன்னவர், பாதம் மட்டும்லாம் சொன்னவர் இல்லோ.
பாவி.
இன்றைக்கு இல்லை இல்லை, இன்றைக்கு தாவண்ணா வரிசையெல்லாம் சொன்னவர்.
இல்ல உண்டாக்கும் அதுதான் சொன்ன மாதிரி
எனக்கு பாவனா தான் விளங்கிச்சது.
பாவண்ணா சரி
எனக்கும் பாவன்னா தான் கேட்டுது.
ஓ, பாவனா தான் எனக்கு விளங்கிச்சு.
போகிறோங்க, ஒரு டவுட்டை கிளியர் பண்ணுவேன். எனக்கு தாவண்ணா வரிசையில் சொன்ன மாதிரி இருந்தது.
பாதி அப்படி பாதி அப்படி எல்லாம் சொன்னார்களா? பாதி
கொஞ்சம் போகிறோங்க.
பாதாம் அந்தெல்லாம்
அப்போ தாவண்ணா தானே. பொறுங்க பொறுங்க பொறுங்க
பாவன்னா பாவன்னா பாதாம்
பாவம் தான், பாவனா தானே, பாதாமண்டா.
பாதாம் பருப்பு.
பொறுங்களேன். ஓகே.
ஓ, போடுங்க போடுங்க.
வாசிப்பரம்பு அத்மிகா அமிர்தன் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம்.
வணக்கம், நடைபெறாமிதன் வாசிப்பரும்பு 91. இங்க பாருங்க, நான் எழுதினான்.
349 எல்லாம் சொன்னார்.
அது இல்லை.
பா தா இ தி பாத்தி பா கா வி பாகாவி பா தா உம் பாதாம் பா.
பாவம்
பாதம்
பாதாமம்.
பாவம்
ஓ, என்ன பாகவி என்ன சொன்னவர் அந்த இது?
பாதம் கடைசியில பால் சொன்னார்.
பாவ
பாதாம்.
கடைசியில பால் சொன்னார்.
வானாக்கு பா வா வானான்னு சொல்லுவோம்.
வணக்கம் மாணிக்கா, வணக்கம்.
பா வா உம் பாவம்.
ஆம், வாங்க.
வணக்கம் மாணிக்கா.
ஓ, சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம். பாவண்ணா அவர் சொல்லுத்தான் சொல்றார். அதுல அவருக்கு பாவண்ணாக்கு பிறகு தாவண்ணா சொல்ல வேணும். இரண்டாவது தனியா பாவண்ணா தாவண்ணா உம்மண்ணா அன்னைக்கு அவருக்கு சொல்ல கஷ்டமான. அப்ப நான் பா தா உம் அப்படி உச்சரிச்சு வாசிங்க.
பாதம். அது நல்லா எழுத்து கூட்டி தானே வாசிக்கணும். அவர் எழுத்து சொல்லி
ஓ அதான் அப்படி வாசிங்க.
அப்படி
ஏன்னா தனித்தனியா சொல்லி இப்போ எழுத்து தெரியும், தனித்தனியா சொல்லுவார், டக்குன்னு அவருக்கு அந்த சொல்லு வராது.
கேட்டுங்க.
அப்ப கன நேரம் நிக்கிறார், கன நேரம் நின்றுதான் போயிரு.
சரி
அப்ப ஒரு நேரம் அங்க ஒரு
இல்ல குழந்தை தானே, நீங்க அப்படியே யோசிக்கிற குழந்தை தானே, எப்படித்தான் வரும் எல்லாம்.
ஓ இல்ல இல்ல. அப்ப நான் சொன்னா நீங்க வாசி பெரும்புக்காக உச்சரிச்சு வாசிக்கலாம், சேர்த்து வாசிங்க. ஏன்னா அந்த டைமுக்கு இல்லாட்டி ரெண்டு சொல்லுதான் வாசிக்கணும்.
ஓ
ஓ பாவன் அதான் நேற்று வேற சொற்கள் வாசிச்சவர், இன்றைக்கு வேற சொற்கள் வாசிச்சவர்.
இல்ல இல்ல யார் லோகினி, நீங்கள் அவரை அப்படியே விடுங்க, அவர் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே உள்வாங்கி
சரியா.
ஓ இல்ல நான் ஒன்றும் செய்கிறேன் இல்ல, அவைதான்.
வாசிக்கிறார்.
ஓ என்ன சொல்ல நான் ஏன் இன்னும் பாவன் அவளை கிடக்கா கேட்டுட்டு எழுதுங்கன்னு சொல்ல தவ கேட்டுட்டு அவரே எழுதுவார். அப்ப தவக்க கோடு போட்டு சொல்லி கொடுத்தோம்.
சரிதான், கேட்டுத்தானம்மா.
ஓ பாவண்ணா போட்டுட்டு
ஏன்னா அவ ஆப்பிளுக்கெல்லாம் நேற்று குமளி என்று சொல்லப்பட்டதாக்கும் இன்றைக்கு ஆப்பிள்
இல்ல ஆப்பிளுக்கு குமளி, முதல் குமளி பழம் வந்துட்டு பேர் ஆப்பிள்.
இல்லை, ஆப்பிளே சொல்ல வேண்டாம். ஆப்பிள் நீங்கள் டொச்சில் என்ன சொல்லுங்க, ஃப்ரெஞ்சில்?
அதான் அவங்க அந்த இந்த இங்கிலீஷ் அந்த என்ன இந்தியா அந்த இதுகளை பார்த்த உடனே உடனே பிடிக்க வாருங்களேன். அங்க அந்த கதை கொஞ்சம் அப்படி அந்த சின்ன அந்த ஒரு கதையொன்று பாக்குறவே அதுல வார மாதிரி அப்படியே கதைக்கிறாங்க வாணிகா.
இல்லை, அநேகமான பிள்ளைகள் அப்படித்தான் இப்போ செய்யணும். ஆனால் நீங்கள் திருத்தணும். அது என்னென்னா இப்போ ஆப்பிள்ன்ட்டு சொல்கிற இல்லை, அது வந்து இப்போ இங்கிலீஷில் ஆப்பிள் தான்.
அதான் அதே நான் ஆரஞ்சு என்று சொன்ன உடனே சொன்னேன், நானே போட்டு காட்டிட்டேன். இங்க பாருங்க ஆரஞ்சு என்னது இந்தியாக்காரர் மாதிரி ஆரஞ்சு.
இல்லை, இன்றைக்கு மாதிரி தான் சொன்னவர், இன்றைக்கு தான் சொன்னவர்.
ஆமா, உன்னைக்காக தான் சொன்னேன், நான் பார்த்துட்டு இப்பதான் கேட்டேன்.
ஸ்ட்ராபெரிக்கு என்ன தமிழில் சொல்றது?
செம்புற்று பழம்,
செம்புற்று பழம் ஸ்ட்ராபெரி.
செம்புற்று.
அது சொல்லிட்டு தான் சொன்னவர் என்ன அதை.
ஓ ஓ முதல் தூய தமிழ் பேரை சொல்லிட்டு பேருந்து ஸ்ட்ராபெரி என்று அப்படி
ஓகே
ஓ இல்லை, ஆனால் ஒரேஞ்சுன்றே என்ன
மாதிரி.
ஓகே.
சொன்னவர்?
ஏன்னா கிச்சடியோ கிச்சடியோ நானும் அதை கேட்டு பார்த்தேன், இந்த இருக்குது.
கிச்சடி பழம்னு சொல்றது, அது சின்னதான் சொல்றது.
ஓ அண்டி இருக்குது. ஓ ஓ ஓ
ஆனால் தோடம்பழம்னா நாங்கள் சொல்கிறது என்ன?
அது ரெண்டுக்கும் சொல்றோம்.
தோடம்பழம்.
தோடம்பழம்
ஓ அதாவது கிச்சடி பழம் ஒன்று இருக்குது.
கிச்சடி இல்ல சானா தீனா கிச்சடி.
கிச்சடி. ஓ
சரி பழம்.
ஆமா.
சரி சரி,
மற்ற அபகாத்தன்னு இங்க சொல்லுவார்கள்.
ம் ம்
அப்போ அதுக்கு என்ன தமிழ்ல சொல்றது?
அவோக்காக்கு வந்து வெண்ணெய் பழம்.
அது
அவக்கோடா அவக்கோடா.
அவக்கோடா. ஓ அவக்கோடா. ம்
ஓகே.
கொஞ்சம் அறிஞ்சு கொண்டு நாங்க. நன்றி
நன்றி நன்றி. மிக சிறப்பா செய்யணும், அப்படியே விடுங்க.
நன்றி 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 நன்றி, வணக்கம் லோஜினி.
நன்றி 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 வணக்கம் வாணியக்கா.
நன்றி எல்லோருக்குமே நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம்.
தட்டு கொடுத்த எல்லோருக்குமே நன்றி, வணக்கம். இப்போ நமது கவிக்கொண்ட வந்துட்டார்.
ஓகே.
நிறைவுக்கு வருகின்ற வாசிப்பரும்பு மற்றும் முறை.